ஒரு காட்டில் ஒரு நரி இருந்தது. அந்த நரி மிகவும் புத்திசாலியாக இருந்தது. அது எப்போதும் சின்னதாய் யோசித்துதான் தனது உண்ண வேண்டியதை தேடிக்கொண்டே இருப்பது. ஒருநாள் ஒரு மான் பசுமை காட்டில் சுதந்திரமாக திரிந்து கொண்டு இருந்தது. அந்த மானைப் பார்த்த நரி அதைப் பிடித்து சாப்பிட திட்டமிட்டது. நரி மானிடம் போய் சொன்னது, நான் ஒரு சாமியார். உன் முகத்தில் பெரிய புண்ணியம் தெரிகிறது. நீ என்னை வணங்கி ஆசீர்வாதம் வாங்கினால் நீ எப்போதும் பாதுகாப்பாக இருப்பாய். மான் சின்னதாய் யோசிக்காமல் நரியை நம்பிவிட்டது. அது நரியிடம் வந்து வணங்கியது. நரி உடனே அதை பிடிக்க முயற்சி செய்தது. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு வேட்டையன் வந்துவிட்டான். நரி தப்பி ஓடியது. மான் அந்த வேட்டையனை பார்த்து விரைந்தே ஓடியது. அப்போதுதான் மான் உணர்ந்தது, நம்மால் யாரையும் உடனே நம்பக்கூடாது. யாரும் நமக்காக நல்லது செய்யவில்லை என்றில்லை, ஆனால் நமக்கே சிறிது யோசனை தேவை. கதையின் நீதி: நம்பிக்கை என்பது நல்லது, ஆனால் யாரை நம்புகிறோம் என்பதை அறிவுடன் தேர்ந்தெடுக்க வேண்டும்.